வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அவரைக்காய் ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு காயாக இருக்குது. நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த அவரைக்காய் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகளையும் கொண்டிருக்கு. இந்த அவரைக்காயில் புரதம், folate, niacin, pyridoxine, riboflavin, thiamine, sodium, potassium, calcium, இரும்புச்சத்து, magnesium, manganese, phosphorus, selenium, zinc உள்ளிட்ட பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்காம போகிறதால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவரைக்காய் உங்களுக்கு சரி பண்ணிடும். ஸோ அவரைக்காயினுடைய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளின்படி ஃப்ளவனாய்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் வந்து நம்மளுடைய இதயத்தை மாரடைப்பு உள்ளிட்ட பலவிதமான இதய கோளாறுகளிலிருந்து பாதுகாக்கிறதாக ஆராய்ச்சிகளில் குறிப்பிடுறாங்க. அதே போல் ஆரோக்கியமான வென்ட்ரிக்கிள் செயல்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு விட்டமின் பி ஒன் அவசியம். முக்கியமாக விட்டமின் பி ஒன் நரம்புகளில் நரம்புகளிலிருந்து தசைகளுக்கு தகவல்களை பரிமாறக்கூடிய அசிட்டைல் கொலின் உற்பத்திக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த சிக்னல்கள் இல்லாமல் இதயத்தால் ஒழுங்காக இயங்க முடியாது. அதனால் இந்த சிக்னல்ஸ் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே ஹெல்ப் பண்ணும். ஸோ அவரைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது இந்த வழியில் இதயம் வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் பலமாக இதயத்தை வந்து பராமரித்துக் கொள்வதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். மூளை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் உள்ளிட்ட ஹார்மோன்களுக்கு காப்பர் சத்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. காப்பர் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது இந்த ஹார்மோன்களை பாதித்து நம்மளுடைய மனநிலையை மோசமாக்கும். கவனச்சிதறல், சிந்திக்கிறதுல சிந்திக்கக்கூடிய திறனில் பாதிப்பு ஏற்படுத்துவது, வளர்ச்சிதை மாற்றத்தில் குறைபாடு ஏற்படுவது உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு இதெல்லாம் வழிவகுக்கும். ஒரு நூறு கிராம் அவரைக்காய் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒன்று புள்ளி மூணு மூணு ஐந்து மைக்ரோகிராம் காப்பர் சத்து இருக்கு. மேலும் இந்த நூறு கிராம் அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய சேதங்களை நமக்கு தடுக்கும். அதே போல நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. இது போல நிறைய நன்னலதை வந்து இந்த அவரைக்காய் நமக்கு வந்து செய்யும். மேலும் அவரைக்காயில காணப்படக்கூடிய அமினோ அமிலம் உங்களுடைய மனநிலையை, மன அழுத்தத்தை, ஆன்சைட்டி ஆகியவற்றை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை சுரக்கும். இதனால ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருக்காது, மூளை ஆரோக்கியமாக உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கு நீங்க அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஜீரணம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஜீரண ஆரோக்கியத்துல நார் சத்து அதிக பங்கு கொண்டிருக்கு அப்படின்றது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த அவரைக்காய் வந்து மலத்தை வேகமாக ஆரோக்கியமாக வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் குடல் செயல்பாடுகளில் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை கியூர் பண்ணிவிடும். வீக்கம், மலச்சிக்கல், அஜீரணம் உள்ளிட்ட எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அது உங்களுக்கு ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு சரி பண்ணிடும். நூறு கிராம் வரையில இருபத்தைந்து புள்ளி ஆறு மைக்ரோகிராம் டயட்ரி நார்சத்து. நூறு கிராம் அவரைக்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இந்த இருபத்தஞ்சு புள்ளி ஆறு மைக்ரோகிராம் டயட்ரி ஃபைபர் இருக்கும். இது உங்களுக்கு அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து கியூர் பண்ணிடும். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஜீரணம் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால மலச்சிக்கல் எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. பற்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டு ஈறுகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக மிக அவசியம். அவற்றோடு உடல்ல வந்து கால்சியத்தினுடைய அளவை தக்க வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் டி அவசியம். அவரைக்காயில கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை நிறைந்திருக்கு. இது உங்களுடைய ஈறுகளினுடைய உறுதி, பற்களினுடைய உருவாக்கம், வலுவான பற்கள், தாடை எலும்பு அடர்த்தி உள்ளிட்டவைகளை பார்த்துக் கொள்ளும். நூறு கிராம் அவரைக்காயில நூத்தி முப்பது மைக்ரோகிராம் கால்சியம் இருக்கு மற்றும் ஜீரோ புள்ளி மூணு ஏழு ரெண்டு மைக்ரோகிராம் பாஸ்பரஸ். ஸோ இதனால உங்களுடைய ஈறுகளினுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். உங்களுக்கு அது ஈறுகளை ரத்தம் கசிவது, அதன் மூலமாக பற்கள் ஆடுவது, இது எதுவுமே இல்லாமல் வாய் சுகாதாரம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், பற்கள் பலமாக இருக்கும். புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெறுவதற்கு அவரைக்காய் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்கு ஆன்டி ஆக்சிடென்ட் கூறாகவும் அலர்ஜி எதிர்ப்பு பண்பாகவும் செயல்படுது. ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸாகவும் செயல்படுது. எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாகவும் இது பயன்படுகிறது. இதனால் இது உங்களுடைய உடல்ல செல்களினுடைய ஆரோக்கிய ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாக இருக்கும். செல்கள் பிளர்வதற்கு எதிராகவும் இருக்கும். அதனால உடல்ல எந்த விதமான புற்றுநோய் கட்டிகளும் வளர்வதை நீங்கள் தடுத்துக் கொள்ளலாம். உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நீங்க குணப்படுத்திக் கொள்ள முடியும். சீசனா புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கிடைக்கும். அப்போ புற்றுநோயையும் எதிர்த்து போராடலாம். நூறு கிராம் நீங்க அவரைக்காய் சாப்பிட்டீங்கன்னா அதுல ஒன்பது புள்ளி மூணு மூணு மைக்ரோகிராம் ஜிங்க் சத்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜிங்க் சத்து, மேங்கனீஸ் சத்து இது எல்லாமே ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுறதால உங்களுக்கு நுரையீரல் சார்ந்த நோய்கள் கூட வரவே வராது நீங்க அவரைக்காய் சாப்பிடும்போது. ஸோ எது எப்படி இருந்தாலும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய அந்த புற்றுநோய் உங்களை வந்து அட்டாக் பண்ணாது. ஸோ நீங்கள் அதுக்கு நலமோடு வந்து இருக்கலாம். இப்போ கொத்தவரங்காய் எடுத்து நீங்கள் வந்து அவரைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது, இப்போ அவரைக்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சர்க்கரை நோய் உங்களுக்கு வந்து இருக்காது. அவரைக்காய் வந்து நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு அப்படின்றதால சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக அவரைக்காயை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். குறிப்பாக ரத்த சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதால ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கு அவரைக்காய் பெரிதும் உதவிகரமாக இருக்கும். எனவே உங்களுடைய தினசரி டயட்டில் வந்து நீங்கள் அவரைக்காய் சேர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கும்போது அவரைக்காய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா பிளட்ல சுகருடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடலாம். நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக ஆகக்கூடாது அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கும் போது அவரைக்காயை சரிவிகித அளவில் உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வாங்க. அதாவது வாரத்தில் ஒரு தடவையாவது அவரைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை கிடைக்கப்பெற்று ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு எப்போதுமே உங்களுக்கு கட்டுப்பாடோட இருக்கும். நாளடைவில் சுகர் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு எதுவுமே வரவே வராது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவையாவது அவரைக்காய் உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ள பாருங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.